சிற்றம்பலம். பொன்னம் பாலிக்கும் மேலும் பூமிசை என்னன் பாலிக்குமாறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. திருச்சிற்றம்பலம். வான்மிகில் விழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநிதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதஜ ஹர ஹர மகாதேவா.
மகாதேவா.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நம்ம நாட்டிய பேர் என்ன? எங்க? தருமபுரி. தருமபுரியை சேர்ந்த ஸ்ரீ வாணி நடராஜா நாட்டிய கலாலயா ஆசிரியை அம்மா சரஸ்வதி அம்மாள் அவருடைய அன்னதானமாக என்னைக்கு நடக்க போகுது? அக்டோபர் 4ஆம் தேதி அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. அதற்கு இன்று அம்மா வருகை தந்துள்ளார்கள். இன்று அவர்கள் கரங்களால் அன்னதானம் வழங்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். அப்படி இங்கேருந்து எடுத்தீங்கன்னா அப்படி மக்கள் வரதே எடுக்கலாம். அவ்வளோதான். போடுங்க போடுங்க, கேட்டால் போடுங்க, இல்லைன்னா சாப்பிட்டு வரட்டும். ரெண்டு கையில் வாங்குங்க சாப்பாடு, ரெண்டு கையில் வாங்குங்க சாப்பாடு, ரெண்டு கையில் பிடிச்சி வாங்கணும். ஐயா சாப்பாடு ரெண்டு கையில் பிடிச்சி வாங்குங்க, கையில் எதுவும் எடுத்துகிட்டு வராதீங்க. சாதம் குழஞ்சி
இந்த கடைசி சாதம் வச்சுட்டு வெளியில் வந்து நல்ல சாப்பாடு வேணுங்கிற அளவு கேட்டு சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாது.
இன்னொரு கரண்டி இருக்கு பாருங்க, அந்த கரண்டி எடுத்துங்க, தள்ளிக்கலாம், தள்ளிக்கலாம். அவ்வளோதான். சாப்பாடு எவ்வளோ வேணுமோ கேட்டு வாங்கிக்கிங்க.
போதுமா ஐயா அது?
நிறைய இருக்கா?
ஆ.
நிறைய போடுங்க. அப்படியே ஒரு ரவுண்டு வாங்க நீங்கள், சும்மா ஒரு ரவுண்டு அப்படி போகலாமே. அப்படி போங்க, சாப்பிட்டு வாங்க. டெய்லி இந்த வந்தோம்னா சாதம், சாம்பார், பொரியல், மோர், ரசம் எல்லாம் தரலாம். எல்லாரும் எல்லாம் சாப்பிடுவாங்க.